செய்கர்மம் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானூர் மானை முத்தனை காதலால் குப்பு கை இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது சனி பயிற்சி சனி பயிற்சி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல என்னுடைய குலதெய்வத்தையும் காவல் தெய்வத்தையும் நவக்கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி நான் இந்த பதிவை தொடர்றேன் அதாவது சனி பயிற்சி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சனி தமிழ் சரியான தமிழ் வருடம் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இரவு மணி ஒம்போது நாற்பத்தி நாலுக்கு இதுவே ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது தமிழ் வந்து பங்குனி பதினஞ்சு தேதி இந்த தேதியில் இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு ராசிக்கு போகிறாங்க சனி பவான் இது இதுவரைக்கும் தன்னுடைய சொந்த வீடான கும்ப வீட்டில் மூலத்திரிகோண வீட்டில் இருந்து மீன வீட்டுக்கு பிரவேசிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் இதனால ஏற்படக்கூடிய படன்களை பற்றியும் தான் நம்ம வந்து பார்க்குறோம் இதில் பன்னெண்டு ராசிக்கு என்ன விதமாக படங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம் பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனி வீடியோவும் பார்க்குறோம் இதில் சனி பகவான் யார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சூரியன் புத்திரன் தான் சனி சனியின் புத்திரன் மாந்தி அதாவது சனியின் புத்திரன் வந்து மாந்தி அல்லது குளிகன் சொல்லுவாங்க இதுல சனியினுடைய நிலை அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி வந்து மேற்கு திசைக்கு அதிபதி மேற்கு திக்குக்கு அதிபதி சூரியன் கிழக்கு உதித்து மேற்கு மதிராங்க அதுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய பிளானட் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் அதாவது ஏ பன்னெண்டு ராசிகளில் காலபிருஷனுக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம் வீட்டுல உச்சமடையக்கூடியவரும் மேஷத்தில் நீச்சமடையக்கூடிய ஒரு நன்மான் இந்த சனி இருள் கிரகம் என்றும் நீதி கிரகம் என்றும் நீதி பாரபட்சமற்ற நீதிமக நீதிபான் அப்படின்னும் நம்ம பார்க்கறோம் அதாவது வந்து ஒரு நீதிபதி என்ன பண்றாங்க அப்படின்னா தவறுகளை விசாரிச்சு மரண தண்டனையாக இருக்கலாம் ஆயுள் தண்டனையாக இருக்கலாம் தங்களுடைய உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு நீதி வழங்குறாங்க அந்த ஒரு தன்மையில் தான் சனி பவான் அப்படின்ற ஒரு கிரகம் அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அவருக்கு ஈவு இறக்கம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது அப்படின்ற அச்சம் வந்து மக்களிடையே நிறைய இருக்கு அப்படிலாம் கிடையாது ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய ஜாதகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கர்ம வினைகள் என்ன அப்படின்னு பாத்துட்டு அதுக்கான சரியான பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத கொடுக்கறதுல சனி பவன் வந்து சரியான ஒரு நிலையில இருக்கிறாரு தான் நம்ம அவரை வந்து நீதிமான் அப்படின்னு சொல்றோம் அவருக்கு வச்சிருக்க பேர் வந்து ஒரு சரியான பேர் தான் இவர் வந்து நீச்சம் அடைகிறார் அப்படிங்கிறதுனால மேச ராசிக்காரங்களை பாதிக்க மாட்டார் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு இந்த பன்னெண்டு ராசிகளில் முதலாவது ராசியில தான் சனி பவன் நீச்சமடைகிறாரு சனி பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பொறுத்த வரைக்கும் மேற்கு திக்கில் தான் பலம் அதிகம் அதாவது மேற்கு திக்கு அப்படின்னு பார்க்கும்போது மிதனம் துலாம் கும்பம் மேற்கு திசை இதில் கும்பராசியில் திக் பலம் அடைகிறாங்க ஒரு ஜாதகத்தில் ஏழாம் வீட்டில் சனி பகவான் நிற்கும் போது அந்த சனி பகவானுக்கு வந்து ஏழாம் வீடு மேற்கு வீடு அப்படின்னு பேர் அங்கே திக் பலம் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்து பலம் அடைகிறாங்க சனி பகவான் இப்படிப்பட்ட சனி பகவான் மக்களிடையே ஒரு தவறான கருத்திருக்கு சனி வந்து ஒரு இருள் கிரகம் சனி பகவான் வந்து ஒரு துன்பங்களை மட்டும் தரக்கூடிய ஒரு கிரகம் ரெண்டரை ஆண்டு அதாவது மொத்தம் ஏழரை ஆண்டுகள் அவருக்கு வந்து துன்பம் கொடுக்கறதுக்கு மட்டுமே அதிகாரம் கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க அந்த மாதிரிலாம் கிடையாது நவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பணிகளை செய்வாங்க அதில் ஒன்பது கிரகமும் இணைஞ்சால் மட்டும்தான் ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும் அதில் சனி பகவானுடைய பங்கு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு இடத்துல இருக்கும் இதில் நம்ம பார்க்குறது சனி பயிற்சிக்கான பலன்கள் சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டம் அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ்னு சொல்கிறோம் ரெண்டரை ஆண்டு காலகட்டம் வந்து மீன ராசியில் பயிற்சி ஆகக்கூடிய இந்த சனி பவான் மீன ராசிக்கு சனி பவான் பயிற்சி ஆகிறாங்க இதே சமயத்தில் அந்த வீட்டு அதிபதியான குரு தன்னுடைய வீட்டுக்கு நாலாம் வீடான மிதினத்தில் தன்னுடைய சொந்த ராசி நட்சத்திரத்திலேயே பிரவேசிப்பாங்க அதாவது குரு பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் அதில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிரவேசிப்பாங்க சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்தட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது குருபவன் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்துல பிரவேசிப்பாங்க ஆகையால இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்பவும் ரொம்பவும் உத்தமமான பலன்களை மக்களுக்கு பொதுமக்களுக்கு வணிகம் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு குருமார்களுக்கு ஆன்மீகத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொது சேவையில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு பொது காரியங்கள் அதாவது இறை இறை காரியங்கள் இதுலலாம் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த இரண்டரை ஆண்டு காலகட்டமும் ரொம்ப சிறப்பான உன்னதமான உத்தமமான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்க காத்துட்டு இருக்காங்க அப்படிதான் இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு சனி பகவான் மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பேச்சு பலன்களை சொல்ல முடியாது சனி பகவான் மற்ற வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இவங்களுடைய பேச்சியின் அடிப்படையில் தான் தன்னுடைய பலன்களை முழுமையாக ஒரு ராசி கொடுப்பாங்க இதுல வந்து நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ராசி அமைப்பு இந்த கோச்சார ரீதியில் அப்படின்னு பாக்கும்போது ரிஷபம் கடகம் துலாம் மகரம் மற்றும் கன்னி இந்த ஆறு வீடுகளுக்கும் மிகவும் உன்னதமான பலன்களையும் மற்ற ஆறு ராசிகளான மேஷம் மிதுனம் சிம்மம் விருச்சகம் விருச்சகத்துக்கு கூட நல்ல பலன்களை செய்யும் அதில் துணாமுக்கு மட்டும் வந்து ரொம்ப உத்தமமான பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது ஆனா ராசிக்கு அதிக நட்பலன்களை தரும் மகரத்துக்கு உன்னத பலன்களை தரும் கும்பத்துக்கு இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் குறைஞ்சு இனி நல்ல ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த சனிப்பெயர்ச்சியில உங்களுக்கு வந்து கண்டிப்பா கிடைக்கும் இந்த ஆறு ராசிகளுக்கு அதாவது மேஷ ராசிக்கு துன்பம் அப்படின்னு எடுத்துகிட்டா கூட ராசிக்கு நல்லா இருக்குது ராசிக்கு நல்லா துலா ராசிக்கு கடினம் விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்குது கன்னி ராசிக்கு நல்லா இருக்குது மகர ராசிக்கு நல்லா இருக்கு இந்த ராசி இந்த ஆறு ராசிகளுக்கு நட்பலன்களும் மற்ற ஆறு ராசிகளுக்கு பெரிய கெடுதல் இல்லை அப்படின்ற ஒரு நல்ல வார்த்தையை சொல்லி நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம் கடகராசிக்கு புனர்பூச நட்சத்திரம் அதாவது முதல் பாதம் வருது ரெண்டே கால் நட்சத்திரத்தில் கால் நட்சத்திரம் மட்டும் அதாவது நாலாம் பாதம் மட்டும் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் மிதனத்திலையும் நாலாம் பாதம் மட்டும் கடகத்திலேயே வரும் இந்த நாலாம் பாதம் கடகத்தில் வரக்கூடிய ஸ்டாருக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ராமர் பிறந்த நட்சத்திரம் பேர் ஏன்னா ராமர் இதே கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பறக்கிறாங்க அவருடைய அம்சம் பெற்ற இந்த புனர்பூச ராசி புனர்பூசம் கடகராசி எப்படி இருக்கும் அப்படின்னு புனர்பூசம்ன்றது குருவுடைய நட்சத்திரம் மிதுனம்ன்றது புதன் ராசி கடகம்ன்றது சந்திரன் ராசி அப்போ ஒரு சந்திரன் வீட்டில் குரு அது ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த நட்சத்திரம் வந்து இந்த ராசியில் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இந்த ரா இந்த கடகத்தில் அமைஞ்சிருக்க புனர்பூசத்துக்கு என்ன விதமான பலன்கள் நடக்கும் அப்படின்றதான் நீங்கள் எதிர்பார்க்குறது இந்த புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சி பெரிய நன்மையோ பெரிய தீமையோ இல்லை நியூட்ரலாக இருக்கும் அது பாசிட்டிவான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நடக்கும் அதுக்காக நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் நடக்காது அப்படின்ற பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு இருக்குது தொழில் வேலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்தளவுக்கு உழைப்பு செலுத்துறீங்களோ எந்த அளவுக்கு முதலீடு போகிறீங்களோ அந்தளவுக்கு நன்மைகளை நிச்சயம் உங்களுக்கு கொடுக்கும் அதே சமயத்தில் தேவையற்ற எண்ணங்கள் மீது உங்களுக்கு கவனம் சிதறும் அது மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் தேவையற்ற விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தவறான பழக்க வழக்கங்களாக இருக்கலாம் ஒரு போதைக்கு அடிமை இருக்கலாம் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கவனம் செதறும் இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசிக்காரங்க புலம்பூச நட்சத்திரம் நாலாம் பாதக்காரங்க எப்போவுமே சுய ஒழுக்கம் முடியவங்கன்னு பேர் ஏன்னு கேட்டிங்கன்னா ராமர் பிறந்த ஜாதகம் தான் அதுக்கு பேர் அப்போ ராமர் எவ்வளோ ஒழுக்கத்தோட ஒரு மனைவி பத்தினி அப்படின்னு வாழ்ந்தாங்களோ அது மாதிரி வாழக்கூடியவங்க தான் அது நம்ம மாற்றுக்கிறதே இல்லை இந்த நட்சத்திரக்காரங்க இந்த பாதத்தில் பிறந்தவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு சாஸ்திரம் சொல்லுது அது உண்மை தான் ஆனால் இந்த நேரம் கோச்சார கிரக நிலைகளினுடைய அமைப்பு மட்டும் கொஞ்சம் சற்று இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது ஸோ அதனால் நீங்கள் சுய ஒழுக்கம் தேவை கிரகங்கள் ஆயிரம் செஞ்சாலும் உங்களுக்கு சுய ஒழுக்கம் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை ஒரு திசைக்கு கொண்டு போவோம் ஆயிரம் இருந்தாலும் சுய ஒழுக்கம் இருக்க மனிதன் வந்து எவ்வளோ துன்பங்களையும் பார்த்து கடந்து பொறுமையால் வென்று வருவாங்க அப்படின்றதான் உண்மை ஸோ இந்த நட்சத்திரம் நாலாம் பாதம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்குது நியூட்ரலான யோகங்கள் இருக்குது வெளிநாடு போகணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் உண்டு குழந்தை திருமணம் போன்ற விஷயங்களுக்கு பாக்கியம் உண்டு அதே மாதிரி காதலர்களை பொறுத்த வரைக்கும் தேவையான்னு பார்த்துட்டு லவ் பண்ணுங்க தேவையில்லை அப்படின்னா ஒதுங்கிக்கோங்க சரிங்களா ஏன்னா உங்கள் ராசியை கேது பார்க்குறாங்க அவங்களே ரிமூவ் பண்ணி விட்டுருவாங்க தேவையில்லாத லெவெல்லாம் ஒதுக்கி விட்ருவாங்க அதே நேரத்தில் காதலில் இட ஒரு ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒதுக்கிறது தான் பெட்ரு சரிங்களா குடும்ப உறவு கணவன் மனைவி உறவு பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான ஒரு அமைப்பு இருக்கு மனம் விட்டு பேசி நீங்கள் புரிஞ்சக்கூடிய ஒரு தன்மைகள் அப்படிங்கிறது புலன்பூசம் நாளாம் பார்த்துக்கு இந்த சனி பேச்சில் உண்டு ரெண்டரை ஆண்டு காலகட்டமும் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது யோகமான காலகட்டம் வாழ்த்துக்கள் கடக ராசிக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் பேச்சு பழங்கள் இதுதான் நம்ம பார்க்குறோம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகராசினுடைய அதிபதி அப்படிங்கிறது சந்திரன் இவருக்கு நேர் ஆப்போசிட் பிளானட் தான் சனி ஸோ இப்போ வந்து சனி இந்த கடை ராசியை பாதிப்பாரா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை இல்ல சனி தன்னுடைய வீட்டு ஆதிபத்தியத்தின் படியும் தான் பேச்சாகி வரக்கூடிய ஆதிபத்தியத்தின்படி தான் ஒரு ராசிக்கு நல்ல மற்றும் தீய பலன்களை கொடுப்பாங்க அது எந்த விதத்துல அணு அந்த ஆண்டு இருக்கு அப்படிங்கிறதையும் இரண்டாவது மற்ற வருட கிரகங்களான குரு ராகு கேது இவங்களுடைய அமைப்பின்படியும் நம்ம பார்க்கணும் அந்த அடிப்படையில் மற்ற கிரகங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறதையும் அதுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கறதையும் வீடியோல பார்க்கலாம் இந்த வீடியோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் கடகராசி அப்படிங்கிறது சந்திரனாக அதிபதியாக கொண்ட வீடு சந்திரன் தான் இந்த கடகராசிக்காரங்களுக்கு அதிபதியாக வருவார் அப்போ சந்திரன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மனோகாரகன் மாத்திருக்காரகன் அப்படின்னு பேர் அது தாய்க்கும் மனசுக்கும் காரகன் யாருன்னா சந்திரன் தான் அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் பலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து ஒரு ஒளி கிரகம் ஒளியே கொடுக்கக்கூடிய கிரகம் அதாவது வான் மண்டலத்தில் நட்சத்திரங்கள் இருக்குது அந்த நட்சத்திரங்கள் ஒளியை அப்சர்வ் பண்ணி அந்த நட்சத்திரங்களுக்கு யார் ஒளி கொடுக்குறாங்கன்னா நட்சத்திரங்கள் இயற்கை ஒளி பெற்றவை அப்படின்னு பேர் இயற்கையிலேயே ஒளி உடையது சந்திரன் அல்ல நட்சத்திரங்கள் தான் அந்த நட்சத்திரங்களுடைய ஒளியை சந்திரன் வாங்கி பூமிக்கும் பூமியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கும் கொடுக்குறாங்க அந்த வாங்கி கொடுக்கும் வேலையை செய்கிறதுனால சந்திரன் உத்தமமான கிரகம் பேர் அதாவது ஒருத்தர் ஒரு விஷயத்தை வாங்கிக்கிறாரு திருப்பி கொடுக்குறாரு அப்போ அவர் நல்லவர் தானே இதே வாங்கிக்கிட்டு அது மற்றவங்களுக்கு பகிர்ந்தளிக்காமல் இருக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம் இதுல சந்திரனுடைய பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை முழுமையும் முடிவு செய்யறது தசாபுத்தி அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிடத்துல அப்போ இந்த தசையை தீர்மானம் செய்யக்கூடிய யாருன்னா சந்திரன் தான் அந்த சந்திரன் தன்னிச்சையா தன் இஷ்டத்துக்கு செய்ய மாட்டாங்க தான் நின்ற நட்சத்திரங்களின்படி தான் செய்வாங்க அதாவது இந்த வான் மண்டலத்துல சந்திரன் ஒரு நட்சத்திரம் விட்டு ஒரு நட்சத்திரம் இப்படி பயணிக்கிறாங்க அப்படி பயணிக்கும் போது அந்த நட்சத்திரத்தினுடைய ஒளியை வாங்குறாங்க அதை அந்த நேரத்தில் பிறக்கிற ஜாதகர் அனைவருக்கும் கொடுக்குறாங்க அது நல்லதோ தீயதோ அதனுடைய பதிவு அந்த நட்சத்திரத்தினுடைய அமைப்பு அப்படிங்கிறது சந்திரன் வழியா பூமிக்கு கிடைக்குது பூமியில் பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கிடைக்குது அதன் மூலம் கர்ம வினைகளை உயிர்கள் அனுபவிக்குது இதில் சந்திரனுடைய வேலை என்னன்னா அசுப பலன்களை குறைச்சு சுப பலன்களை அதிகப்படுத்துகிறது தான் அதனுடைய வேலை ஒரு தாய் இருக்காங்கன்னா குழந்தைக்கு ஒரு துன்பம் வரப்போகுது அப்படின்னா அதில் வந்து பாதுகாக்கிறதுக்காக எவ்வளவு முயற்சி பண்றா அந்த வேலையை தான் இந்த சந்திரன் செய்கிறாங்க அதனால சந்திரனை மாத்ரு காரகன் அப்படின்னு நம்ம ஜோதிடத்துல சொல்கிறோம் சந்திரன் இறக்கமுடையவன் அப்படின்னு பேரு அதாவது காலபுஷனுக்கு நாலாம் வீடு இந்த ராசியினுடைய அமைப்பு அப்படிங்கிறது சலனம் அதாவது புத்தி வந்து சலனப்படும் இறக்கப்படும் உணர்ச்சி வசப்படுவாங்க அப்படின்னு அர்த்தம் கடகராசிக்காரங்க வந்து நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்படுவீங்க உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீங்க அப்படின்னு அர்த்தம் அதாவது புத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அதாவது மனிதர்களை ப பழகும் போது இவர்களை வச்சு இப்படி நம்ம புத்திசாலித்தனமாக நம்மளுடைய காரியங்களை சந்திச்சுக்கலாம் இப்படி வந்து இவங்க மூலமாக ஈட்டலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கடந்து தாண்டி உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவங்களோட பழகிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரனுடைய வேலை தான் அது மனிதனுக்கு மனிதன் வந்து எப்படி பழகணும் எப்படி வந்து அவங்களுடைய அன்பை பரிமாறிக்கணும் அப்படிங்கிறதுல சந்திரனுடைய பங்களிப்பு ரொம்ப இருக்கு இதுல சந்திரனுக்கு ஒரு வீட்டுக்காரர் அப்படின்னு பேர் அதாவது கடகம் மட்டும்தான் சந்திரனுக்கு வீடு ரெண்டு ஆதிபத்தியும் கிடையாது ஸோ அப்படிப்பட்ட ஒரு உத்தமமான கிரகம் சந்திரன் அந்த சந்திரனை அதிபதியாக கொண்ட ராசி கடகராசி கடகராசி அப்படின்னாலுமே அது வந்து புற்று ராசி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு ஆற்று படுகைகளை குறிக்கக்கூடிய ராசி கடகராசி அப்படின்ற ஒரு அமைப்பெல்லாம் இருக்கு இந்த ராசிக்கு கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது கடகராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு கேது பயிற்சியாகி இந்த மே மாதத்தில் வர்றாங்க ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுபவன் பேச்சாகி எட்டாம் வீட்டுக்கு வர்றாங்க எட்டு கூட எட்டாம் வீட்டில் அதாவது கடகத்துக்கு ஏழுக்கும் எட்டு கூடிய சனி ஒன்பதாம் வீட்டுக்கு பேர்ச்சியாகி போகிறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் தமிழில் சுத்தமான தமிழ் எடுத்துக்கிட்டோம்னா குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த சனி பயிற்சி நடக்குது இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு இது வந்து எட்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டுக்கு பேர்ச்சியாகி போகிறாங்க இது அவ்வளோ சாதகமான ஒரு அமைப்பு இல்லைன்னாலும் கூட மற்ற கிரகங்களை அனுசரித்தும் இதனுடைய பலன்களை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உண்மை இருக்குது இப்போ நம்ம கிரகநிலைகள் தான் பார்க்குறோம் இந்த ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பேர்ச்சியாகி எட்டாம் இடத்துக்கு வராங்க எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பேர்ச்சியாகி பாகிஸ்தானத்துக்கு போகிறாங்க அதான் ஒன்பதாம் வீட்டுக்கு இந்த பேர்ச்சி அடிப்படையில் பார்க்கும்போது இது உங்களுக்கு சாதகமான அமைப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லி வரணும் இருந்தாலும் இந்த சனிப்பெயர்ச்சியில் பலன்களை அதிகமாக சுப பலன்களை அனுபவிக்கக்கூடியது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ரிஷபம் அடுத்து கடகராசி ஸோ ரெண்டாவது இடம் பெற்றிருக்கக்கூடிய இந்த கடகராசி என்ன விதத்தில்ன்றதை நம்ம பார்ப்போம் இந்த ஆண்டே குரு பேச்சி இருக்கு உங்களுடைய பாக்கியாதிபதியான குரு பகவான் ஒன்போது கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல இப்போதைக்கு பயணிச்சுட்டு இருக்காங்க உங்க வீட்டுக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு மே பதினெட்டாம் தேதி அன்றைக்கி பேச்சியாகி வராங்க திருக்கணிதப்படி வாக்கியப்படி அல்ல திருக்கணிதப்படி வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு நாளைக்கு மேலே வித்தியாசப்படும் சோ இந்த வாக்கியமா இருந்தாலும் திருக்கணிதமாக இருந்தாலும் இந்த வருஷம் மே மாதம் பேர்ச்சியாகி விரையஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய அமைப்பு அப்படிங்கிறது பொன்னவன் அம் பொன்னவன் ஏற மாதே பொன்ராமன் கையம்பாள் ராவணன் மாண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க சோ பன்னெண்டுக்கு விரையஸ்தானத்துக்கு குரு வர்றது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம் அல்ல அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு இருந்தாலும் இதை முழுமையா கவனிக்கணும் உங்க ராசிக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடம் பத்தாம் இடம் இந்த இடங்களை குரு பார்வை செய்கிறாங்க உங்க ராசிக்கு பதினோராம் இடம் மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் ஆறாம் இடம் மூணு ஐந்து ஆறு மூன்று அதே மாதிரி உங்க ராசிக்கு பதினொன்று ஆறு இந்த இடங்களை சனி பவன் பார்க்கறாங்க சனி பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது உங்க ராசிக்கு பதினோராம் இடம்ன்ற லாபஸ்தானம் உங்க ராசிக்கு மூன்றாம் இடம்ன்ற முயற்சி ஸ்தானம் உங்க ராசிக்கு ஆறாம் இடம்ன்றன ருண ரோக சத்துருஸ்தானம் இதே இடத்த உங்களுடைய ராசிக்கு ருண ரோண சத்துருஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்த குரு பகவான் தன்னுடைய பார்வையால் ஏழாம் பார்வையால் பார்த்து கட்டுப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நோய் அதேமாரி உடல் ஆரோக்கியம் வழக்கு இது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பாசிட்டிவ் கடகராசிக்காரங்க ஏறேனும் வம்பு வழக்கில் மாட்டிருந்தீங்க அப்படின்னா கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு என் மேலே எஃப்ஐஆர் இருக்குது சார் எஃப்ஐஆர் ஆகி போச்சு சார் அப்படின்னீங்கன்னா அந்த எஃப்ஐஆர்லேருந்து நான் கேரண்டியாக சொல்கிறேன் நீங்கள் வெளியில் வருவீங்க ஸோ இது ஒரு சுபமான விஷயம் ப்ரமோஷன் கிடைக்கும் வேலையில் இது ஒரு சுபமான விஷயம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் சுபமான விஷயம் பெண்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக ப்ரமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் ஒன்றா சேர்ந்து வரும் ஆண்களுக்கு வரும் வேலை மாற்றம் இடமாற்றமும் இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் வரும் எட்டாம் வீட்டு ராகு கடகத்துக்கு ஒன்பதாம் வீட்டில் இருந்தாரு பிரச்சனை இல்லை எட்டாம் வீட்டுக்கு வந்திருக்காரு எட்டாம் வீடு உங்களுக்கு சனி வீடு இது ஒரு ஆகாத ஒரு விஷயம் எனக்கு நான் வெளிப்படையாவே சொல்றேன் இது ஆகாத ஒரு அமைப்பு அதாவது பத்தாவது விஷயம் தான் என்ன பத்தாவது விஷயம் கேட்கலாம் நம்ம எல்லா விஷயங்களும் வெளிப்படையாகவும் பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு எட்டாம் இடம்ன்றது மறைமுக விஷயங்கள் யாருக்கும் தெரியாத விஷயங்கள் யாருக்கும் தெரியாத ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க எட்டாம் இடம் அப்படிங்கிறது இருட்டு அறை அப்படிங்கிறதும் இது வந்து ஒரு ஒரு தவறான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது எட்டாம் இடம் தான் எட்டாம் இடத்துக்கு ராகு வரும்போது தேவையற்ற விஷயங்கள் ஈடுபாடு அப்படிங்கிறதுலாம் கண்டிப்பாக இருக்கும் ஒரு போதை பழக்கத்துக்கு அடிக்ஷன் ஆகுறது இது மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு சகஜமாக ஏற்படக்கூடிய விஷயம் உங்களுக்கு அந்த இடத்த குரு பார்வை இல்லை அப்படிங்கிறதுனால நீங்க கண்டிப்பா எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது இருந்தாலும் இது கட்டுப்படுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது நீங்க எந்த ஒரு பழக்கத்துக்குள்ளே போனாலும் மறுபடியும் மீண்டு வந்துருவீங்க என்ன கடகம் அப்படின்னாலே மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு அப்ப எந்த ஒரு விஷயத்த எடுத்துக்கிட்டாலும் நீங்க வந்து அதுலேருந்து கடந்து வந்துடுவீங்க இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அவ்வளவு சாதகம் இந்த ராகு இது பேர்ச்சி அப்படிங்கிறது அவ்வளவு ஒரு சிறப்பான விஷயம் இல்லை சிலருடைய கவனங்கள் சிலருடைய எண்ணங்கள் மாறும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு நம்ம இதை இங்க வந்து எதிர்மறையாக எதுவும் சொல்லல எச்சரிக்கையா சொல்றோம் நீங்க வந்து உங்களை மாத்திக்கணும் பாத்துக்கணும் சொல்கிறோம் இதில் தவறா சொல்லிட்டோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒண்ணு இல்லை இதே சமயத்துல எட்டாம் இடத்துல இருந்த சனி பவன் உங்களை ஆட்டி படைத்தது என்பது உண்மைதான் அஷ்டம செடியில நீங்க அணுவித்த துன்பங்கள் துயரங்கள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை கோர்ட்டு கேஸாக இருக்கட்டும் ரொம்ப வழக்கா இருக்கட்டும் கடன் தொல்லையாக இருக்கட்டும் இது எல்லாம் அளவில்லாத அளவில் இருந்தது ரத்த காயங்கள் சொந்த பந்தங்களுடைய துன்பங்கள் எதிர்பாராத மரணங்கள் இதெல்லாம் நீங்க நிறைய பார்த்துட்டீங்க அதாவது நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பிடிமானம் இருந்துச்சு அப்படின்ற ஒரு நிலையில இருக்கும்போது அந்த ஆன்மை பிரிஞ்சு போனதெல்லாம் இந்த கடகராசிக்கு கடந்த காலகட்டங்களில் நடந்தது உண்மைதான் இல்லைன்னு நம்ம மறுக்கலை ஆனா அதே நினைச்சுக்கிட்டு தான் வாழ முடியுமா அடுத்த ஸ்டெப் நம்ம நகர்ந்து போய் ஆகணும் இல்லையா ஒன்பதாம் வீட்டுக்கு வரக்கூடிய சனி எப்போவுமே எப்பவுமே நன்மைகளை செய்வார்ன்றது உறுதி இப்ப உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு சனி வந்துட்டாங்க ரெண்டரை காலகட்டங்கள் மீன ராசியில் சனி பயிற்சியாகி இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை வழங்கும் இந்த குரு பவனுடைய பார்வை அப்படிங்கிறது உங்க ராசிக்கு ஆறு எட்டு அதே மாதிரி உங்க ராசிக்கு நாலாம் இடம் இந்த இடங்களில் நாலு ஆறு எட்டு இந்த இடங்களை பார்க்குறாங்க நாலாம் இடம் அப்படிங்கிறது வீடு வண்டி வாகனம் சொத்து சேர்க்கையே சொல்லுது அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் இடம்ன்றது ருண ரோக சத்ரஸ்தானம் சொல்லக்கூடிய கடன் வம்பு வழக்கு எதிரிகள் தொந்தரவு உங்களுடைய எதிரி உங்கள்ட்ட மோதிட்டு போயிருந்தார் அப்படின்னா அவர் படுக்க படுத்து ஏறுவார் உங்கள்ட தேவையில்லாமிட்டு போயிருந்தாங்க அப்படின்னா அந்த காலகட்டத்துல அஷ்டமச்சினே அதான் தேவலாம வந்து ஒம்பழுப்பாங்க அப்படின்ற ஒரு அமைப்பெலாம் இருக்கு அந்த மாதிரி யாரேனும் உங்களுக்கு இடர்பாடுகளை கொடுத்துட்டு போயிருந்தாங்கன்னா அவங்க இந்த காலகட்டத்தில் நான் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க படுத்த படுக்கையாக இருப்பாங்க அவங்களால உங்களுக்கு இனி தொந்தரவுகள் வராது அதாவது தேவையில்லாத தொந்தரவுகள் வந்துருக்கும் தேவையில்லாத பிரச்சனை எதிரி பிரச்சனை அப்படிங்கிறது கடந்த அஷ்டமச்சனி காலகட்டத்தில் வந்து நிறைய அனுபவபூர்வமான பாடங்களை கொடுத்துருக்கும் இதை நீங்களும் மறுக்க முடியாது அப்படி ஏறாயும் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய நிலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப முடக்கமாக இருக்கும் ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடம் தான் எதிரி ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாங்க எதிரியை குருவான் சாய்க்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும் அதே நேரத்தில் உங்களுக்கு உடலில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா குறிப்பாக இடுப்பு இடுப்பு சார்ந்த பகுதிகளில் நரம்பு நரம்பு மண்டலங்களில் தலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக சொல்கிறோம் அவங்களுக்கு வந்து அந்த உடல் பிரச்சனை நிவர்த்தி ஆகும் அதுக்கான மருத்துவ முறைகள் நீங்கள் எடுத்துக்கோங்க சரிங்களா தொடை கால்கள் இடுப்புக்கு கீழே உள்ள பகுதிகளில் ஏதேனும் உடல் தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா சரியான மருத்துவர் அணுகி உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மருத்துவ முறைகள் கிடச்சி இந்த சனிப்பயிற்சியில் நல்ல ட்ரீட்மெண்ட் கிடச்சி நல்லபடியாக நீங்கள் வந்து அந்த நோயிலேருந்து மீண்டு வருவீங்கன்றது உண்மை அதே மாதிரி தனுசு ராசியை குரு பகவான் பார்க்கக்கூடிய இந்த ஆண்டு காலம் பதினஞ்சு மாதங்கள் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இன்னும் உறுதியாக குழந்தை இருக்குது அதே மாதிரி குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியலையுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக குலதெய்வம் உங்களை தேடி வரும் அதுக்கான சில நுட்பமான விஷயங்களை நீங்கள் வந்து நம்மளை கண்டெக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம் எப்படி வர வைக்கணும் என்ன முறைகளில் பின்பற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தனியாக சொல்கிறோம் ஏன்னா ஒவ்வொரு ஜாதத்துக்கும் ஒவ்வொரு முறைகள் இருக்கும் தெய்வத்தை அழைக்கக்கூடிய முறை அப்படிங்கிறது நம்ம எடுத்தோம் கொடுத்தோன்னு பத்தம்போது ஒரு விஷயத்த சொல்லிடக்கூடாது கடகராசிக்காரங்க அப்படின்றதுனால நம்ம காமனா அடிக்க முடியாது ஒவ்வொரு ஜாதங்களும் ஒவ்வொரு நுட்பமான விஷயங்களும் உங்க வச்சுருக்கோம் சோ நம்ம அந்த முறையில கடைப்பிடிக்கலாம் நீங்க தேவைப்பட்டவங்க கண்டெக்ட் பண்ணலாம் அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் வீட்டை குரு பவன் எட்டாம் இடம் தீராத கடன் எட்டாம் இடம் அவமானம் அசிங்கம் வம்பு வழக்கு இதெல்லாம் உங்களுக்கு சரியா போகுது இதை தான் உங்க கவலை சரிங்களா இதுதான் உங்க மனசுல இப்போதைக்கு ஓடிட்டு இருக்க ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிறது அதுதான் ஏன்னா அடிக்கடி கடகராசிக்காரங்க மன அழுத்தங்களுக்குள்ளே போவாங்க அப்படின்றது உண்மைதான் எதுக்கெடுத்தாலும் மனக்குழப்பங்கள் மன அழுத்தங்கள் கவலைகள் இதுக்குள்ள அடிக்கடி போகக்கூடிய நபர்கள் நீங்க தான் வேண்டாம் அது தேவையில்லை உங்களுக்கு நல்ல காலகட்டங்கள் பிறந்திருச்சு ஸோ ஒன்பதாம் இடத்துக்கு சனி வந்தாச்சு உங்க ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு குரு பவன் வந்தாச்சு இது எல்லாமே அற்புதமா இருக்கு இப்போ உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல கேது இருக்காங்க இல்லையா நாலாம் இடத்துல இருந்த கேது பகான் பேச்சியாகி மூணாம் இடத்துக்கு வராங்க இல்லையா சிம்ம ராசிக்கு இது நல்லதான்னு கேட்டா கடகராசில மூணு நட்சத்திரம் இருக்கு புனர்பூசம் பூசம் ஆயில்யம் ஆயில்யத்துக்கு மட்டும் செட் ஆகாது ஏன்னா ஆயில்யம் பத்திரம் டாக்குமெண்ட்டு நகைகள் இதெல்லாம் தொலைக்கக்கூடிய அமைப்பு உண்டு சும்மாவே தொலைப்பாங்க பேப்பரை ஒரு பேப்பர் முக்கியமான டாக்குமெண்ட் சொல்லி கொடுத்தீங்கன்னா தொலைச்சிடுவாங்க டக்குன்னு தொலைச்சிடுவாங்க அப்படிப்பட்டவங்களுக்கு மூணாம் இடத்துல கேது வந்த நேரம் வரக்கூடாது மூணாம் இடம்ன்றது கைகள் விரல்கள் நகை அணியக்கூடிய கழுத்து பகுதிகள் இதெல்லாம் சுட்டி காட்டும் இங்கே இருக்க பொருள் ஏதோ ஒன்று காணாமல் போகுது விரலில் மோதம் போட்டுருக்கீங்க அப்படின்னா லூஸ் லூஸாக இருந்தது அப்படின்னா டக்குன்னு தொலைச்சிருங்க அதை தேடி இருக்கிறது கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருக்கும் சரிங்களா நல்ல கவனத்தில் வச்சுக்கோங்க மூணாம் இடத்துக்கு ஏது ஆபரணங்கள் தொலையும் ஸோ அதனால என்ன செய்யுங்க அப்படின்னா நகைகளை பத்திரமா கவனமாக பார்த்துக்கோங்க ஒரு சில பெண்கள்லாம் செயின்னு தாலியெல்லாம் கூட க கழட்டி வச்சுட்டு இப்போது இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க அவங்களாம் மரத்தில் விட்டுருவாங்க ஸோ கடகராசிக்கு மூணாம் இடத்துல இருக்க வந்திருக்கக்கூடிய கேது பகான் வந்துட்டு ஆபரணங்களை தொலைக்கிறதுக்கான ஒரு அமைப்பில் வந்திருக்காங்க ஸோ இதில் கவனமாக இருங்க எட்டாம் வீட்டு பவனை பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்ட மேலேயே இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன் எண்ணங்கள் தடமாறும் தடை மாறும் தடை மாறும்போது நீங்கள் ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும் இது நமக்கு தேவைதானா இது இந்த விஷயங்களில் ஈடுபடலாம் அப்படின்றத கவனம் செலுத்துங்க ஏன்னா இன்னைக்கு வந்து மொபைல் போன் பெரிய ஒரு ஆபத்தா இருக்கு யார் யாருக்கிட்ட பேசுறாங்க எதுக்கு பேசுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது ஆனால் பேசிக்கிறாங்க ஸோ இது ஆபத்தான ஒரு விஷயம் இது வந்து பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும் ஆனா அதையும் கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்றது குரு பார்வையில் இருக்கு இருந்தாலும் நீங்களும் உங்களை நீங்க தெளிவுபடுத்திக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம் ஆறாம் இடத்தை குரு பார்க்கறது நன்மை எட்டாம் இடத்தை குரு பார்க்கறது நன்மை நாலாம் இடத்தை குரு பார்ப்பது மிகப்பெரிய மிகப்பெரிய நன்மை சனி ஒன்பதாம் இடத்துக்கு பேர்ச்சியாகி போனது நன்மை அப்போது மொத்தத்தில் பார்க்கும்போது பெரிய நன்மைகள் அப்படிங்கிறது தான் இருக்குது இந்த சனி பகவான் உங்களுக்கு கடகத்துக்கு சனி பகவான் எத்தனை குடையவன் கேட்டிங்கன்னா ஏழுக்கும் எட்டு குடையவர் ஒன்பதாம் இடத்துக்கு பேர்ச்சியாக வந்திருக்காங்க ஸோ எட்டு குடையவன் ஒன்பதுக்கு போயிருக்காரு அப்படின்றதுனால என்ன அதாவது தந்தை வழி உறவுகளில் ஏதேனும் இடர்பாடுகளில் கொடுக்க வாய்ப்புள்ளது பூர்வீக சொத்துக்கள் பிரிஞ்சு வரலை அப்படின்னா அதுக்காக ரொம்ப போட்டு ரிஸ்க் எடுக்காதீங்க இப்போதைக்கு வரக்கூடிய காலகட்டம் இல்லை எதிர்காலத்தில் உங்களை தேடி வரும் கொஞ்சம் நாள் பொறுத்துக்கோங்க ஒரு ஒன்றரை வருஷம் போகட்டும் ஆனால் இந்த சனிப்பயிற்சி ரெண்டரை ஆண்டு காலகட்டத்துக்குள்ளேயே வந்துடும் ஆனால் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமான ஒரு அமைப்பு தான் தந்தை வழியில் அனுகூலமான அமைப்பு இல்லை தாய் வழியில் அனுகூலமான அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு தாயார் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் தன்னுடைய அதாவது கடகராசிக்காரங்களுடைய உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் உடல் ஆரோக்கியம் அதே மாதிரி புதிய ஆடைகள் வாங்குறது ஆபரணங்கள் வாங்கிறது ஆடை சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுவீங்க லக்ஸரியான ஆடைகள் வாங்குவீங்க அதாவது நல்லா பிராண்டட் ஷர்ட்டு பிராண்டட் ட்ரெஸ்ஸஸ் வாங்கக்கூடிய அமைப்பு லக்ஸரியான ட்ரெஸ்ஸஸ் வாங்கக்கூடிய அமைப்பு நீங்கள் நீண்ட நாள் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நிறைவேறும் கடகராசிக்கு ஸோ அதுக்கான அமைப்புகள்லாம் எல்லாம் உண்டு எதிரிகள் விலகக்கூடிய நேரம் வந்தாச்சு நோய்கள் விலகக்கூடிய நேரம் வந்தாச்சு வழக்கு இருந்துச்சுன்னா அது வந்து எப்படி போணுச்சுனே தெரியாமல் அது பாட்டுக்கு மேலே இந்த வள முன்பு வழக்கெல்லாம் ஒதுங்கி போயிடும் ஸோ இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பில் தான் கடகராசிக்கு சனி பயிற்சி அப்படிங்கிறது இருக்குது सो so, वाकल कड़क राशि की